Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் மாஃபியாவாகும் தேசிய மக்கள் சக்தி, பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு. யாழ் மாவட்டத்திற்கு 95% நிதி செலவிடப்பட்டுள்ளது, அரசு அதிபர் பெருமிதம். மீண்டும் சமர்ப்பிக்கப்படவுள்ள கொழும்பு மாநகர சபை வரவு செலவு திட்டம் வருட இறுதியில் சமர்ப்பிப்பு. சமஸ்டி அரசியல் தீர்வை தமிழரசுக் கட்சி கைவிடாது, அனுரவின் போலி வாக்குறுதிகளை நம்ப வேண்டாம் எனவும் வலியுறுத்து. விஜயகாந்தின் 2ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று, திரையுலகத்தினர் உட்பட பலர் அஞ்சலி. போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் ஆர்வம் காட்டவில்லை, ரஷ்ய அரசு தலைவர் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். போதைப் பொருளை ஒழிப்பதாக தெரிவித்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் மீதே தற்போது போதைப்பொருள் குற்றச்சாட்டு தெரிவிக்கப்படுவதால் அந்த செய்தியை ஒளிபரப்பிய ஊடக நிறுவனத்தை அடக்குவதற்கு காவல்துறையினர் முயற்சித்துள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஊடக சுதந்திரத்தை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சிக்கும் காவல்துறையினரின் நடவடிக்கையை முற்றாக நிராகரிப்பதாகவும் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். திருடர்களை கண்டுபிடித்து தண்டனை பெற்றுக் கொடுக்க அதிகாரத்தை வழங்குமாறு தெரிவித்தே ஜனாதிபதி உள்ளிட்ட மக்கள் விடுதலை முன்னணி ஆட்சிக்கு வந்ததாகவும், ஆனால் இதுவரை அவர்கள் எந்த திருடனையும் பிடிக்கவில்லை எனவும், அவர்களால் திருடர்களை கண்டுபிடிக்க முடியாமல் போனதை மறைப்பதற்காக 1990 காலப்பகுதியிலிருந்து தலை தூக்கி வரும் போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கையில் கையில் எடுத்துக்கொண்டு அதனை முழுமையாக ராஜபக்சவினர் மீது குற்றம் சுமத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஆனால் அவர்களின் இந்த நடவடிக்கை அவர்களுக்கு எதிராகவே திரும்பியுள்ளதாகவும், நாட்டுக்குள் போதைப் பொருள் கொண்டு வருவது தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் என்பது மக்கள் முன்னிலையிலேயே ஒப்புவிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோன்று நாட்டில் போதைப் பொருள் விநியோகிப்பது தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தான் என்பதும் ஒப்புவிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இவை அனைத்துக்கும் மத்தியில் இறுதியாக இந்த நாட்டில் கஞ்சா செடி வளர்ப்பதும் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அதனால் தற்போது அரசாங்கத்தின் பால் திரும்பியிருக்கும் போதைப் பொருள் தொடர்பான குற்றச்சாட்டை தடுப்பதற்கு அரசாங்கம் தற்போது ஊடகங்களை அடக்குவதற்கு முயற்சிப்பதாக குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு உரித்தானது என தெரிவிக்கப்படும் காணியில் கஞ்சா செடி வளர்த்து வருவது தொடர்பான தகவல் வெளிவந்ததுடன் அதனை தனியார் ஊடகம் ஒன்று ஒளிபரப்பியிருந்ததாக சுட்டிக்காட்டினார். இவ்வாறு ஒளிபரப்பியதற்கு எதிராக பொலின் திணைக்களம் குறித்த ஊடக நிறுவனத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருப்பதாகவும் அதில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சொந்தமான காணியில் கஞ்சா பயிரிடுவதாக உறுதிப்படுத்தப்படாத ஒரு விடயத்தை ஒளிபரப்பியதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறதாகவும், ஆனால் குறித்த ஊடக நிறுவன செய்தி ஒளிபரப்பின் போது சம்பவத்துடன் தொடர்புடைய காவல்துறை அதிகாரி தெரிவித்த வாக்குமூலத்தையே ஒளிபரப்பி இருந்தது எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டார். ஆனால் அந்த ஒளிப்பதிவை இலங்கை காவல்துறையினர் வெளிப்படுத்தாமல் மறைத்துள்ளதாகவும் அதனையே குறித்த ஊடகம் வெளிப்படுத்தியிருந்ததாகவும் சுட்டிக்காட்டினார். ஹம்பாந்தோட்டையில் ஐஸ் போதைப் பொருளின் மூலப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போது காவல்துறையினர் அதனை முழுமையாக ஒளிப்பதிவு செய்து ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்ததை தாங்கள் அனைவரும் கண்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரை தொடர்பான பிரச்சினையை அனுர அரசாங்கம் நினைத்தால் குறுகிய காலப்பகுதியிலேயே தீர்த்து விடலாம் எனவும் வேண்டுமென்றே இழுத்தடிப்பு செய்யப்படுவதாகவும் தையிட்டி காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்காக தமது காணிகளை இழந்தவர்கள் தமது காணிகளை விடுவிப்பது தொடர்பில் நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதியை நேரில் சந்தித்து கலந்துரையாடியதன் பின்னர் அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர்.
இந்த நயினாதீவு நாகவிகாராதிபதியானவர் நமக்கான பூரண ஒத்துழைப்பை வழங்குவதாக கேட்டுக்கொண்ட தான் நாங்கள் இந்த சந்திப்பை மேற்கொண்டிருந்தோம். அந்த ரீதியில் அவர் மறுபடியும் சொல்கிறார், அவர் வந்து இந்த அரசாங்கத்தை தான் அவர் கூட சொல்கின்றார். இந்த அரசாங்கம் வந்து தீர்க்க வேண்டும் என்றால் தீர்க்கப்பட வேண்டிய இடத்தில் தீர்க்கப்பட வேண்டிய உத்தியோகத்தர்கள் வைத்து தீர்க்க ஒரு மனத்தியால இடைவெளியில் தீர்க்கப்பட வேண்டிய விஷயம் என்றால் அவரும் ஒத்துக்கொள்கின்றார். அடுத்ததாக நாங்கள் அவரிடம் முன்வைத்தது வந்து இந்த கட்டுமானங்களை மேலதிகமாக விஸ்தரிக்க வேண்டாம், சமூக ஊடகங்கள் வாயிலாக கடன் இனிவரும் பௌர்ணமி தினத்தன்று ஒரு புத்தர் சிலையை வந்து தென்பகுதியிலிருந்து கொண்டு இங்கே நிறுவுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் வருகின்றது. அந்த செய்தியை நீங்கள் உடனடியாக மேல்மட்டங்களுக்கு தெரிவித்து அதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி கூறியிருந்தோம், கோரிக்கை விடுத்திருந்தோம். அதற்கு அவர்கள் சொல்லியிருந்த பதில், நீங்கள் வந்து அரசு தரப்போடையோ இல்லை போலீஸில் வந்து இதை கேஸை போட்டோ ஏதோ நிற்பாடுங்கள், நான் இதற்கு குறுக்கு கதைக்கும் போது தன்னை இனவாதி தமிழ் இனத்தோடு சேர்ந்து இனவாதியாக சித்தரிக்கிறார்கள் தென்பகுதியிலே என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். சந்திப்பு மேற்கொள்ளப்பட்டது. இனிவரும் காலங்களில் அரசாங்கம் தான் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அவர் மற்ற விடயம் அவர் வந்து முழுமையாக ஒத்துக்கொள்கிறார். இது வந்து சட்டவிரோதமான கட்டிடம், தமிழ் மக்களுடைய காணியில் ஆக்கிரமிக்கப்பட்ட கட்டிடம் என்பதை முற்று முழுதாக அவர் தான் ஆமோதிக்கிறேன். அதற்கு எந்த எதிர்ப்பை நான் தெரிவிக்க போவதில்லை. சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்தால் என்ன நடக்கும் என்றதையும் அவர் விளங்கிக் கொள்கின்றார். அப்படி அதற்கு மாறாக இங்கே இருக்கிற எங்கென்ற தமிழ் பிரதிநிதிகளோ தமிழ் மக்களோ சில, அனைவரும் இல்லை, ஒரு சில மக்கள் வந்து ஏன் கேஸ் போடவில்லை, போராட்டம் கட்டும் போது எங்கே இருந்தீர்கள் என்ற கேள்விகளை கேட்டு குழப்பி கொண்டு தான் நிற்கிறார்கள் ஒழிய இதற்குரிய ஆதரவை யாரும் வழங்கவில்லை. அந்த ரீதியில் ஆதரவு வழங்கியிருந்தார் என்ற ரீதியில் அவரை வந்து நாங்கள் சந்தித்திருந்தோம். இந்த சந்திப்பு வெற்றி அளிக்கோணும் என்ற பிரார்த்தனையோடு நாங்கள் அவருடைய எங்களுடைய விண்ணப்பத்தை அவரிடம் சமர்ப்பித்து வந்திருக்கின்றோம். வெகு விரைவில் ஒரு தீர்மானம் பெறும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.
தமிழ் மக்களின் மிக முக்கியமான கோரிக்கையான சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை இலங்கை தமிழரசுக் கட்சி ஒருபோதும் கைவிடாது என Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் இளையதம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் 2-2 பெரும்பான்மை வைத்திருக்கின்றது. இவற்றை பழைய தேர்தல் முறையினூடாக நடத்துவதற்கு பாரிய நெருக்கடி இல்லை. கடந்த வரவு செலவு திட்டத்திலே அதற்குரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதென்றால் அதனை மிக இலகுவாக பாராளுமன்றத்தின் அனுமதியுடன் செய்யக்கூடிய சூழல் இருக்கின்றது. இதற்கு அரசு தரப்பு தனது செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும். தேர்தல் திணைக்களம் கூட தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. ஆகவே இந்த இடத்திலே இப்போது இதை நடத்துவதற்குரிய பொறிமுறை அரசின் கைகளில் தங்கியிருக்கின்றது. கடந்த காலங்களிலே NPP அரசாங்கம் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது தேர்தல்கள் நடத்தப்படாதிருந்த பொழுது அரசை குற்றஞ்சாட்டிய அரசாங்கம் இப்போது அதே போன்றொரு நிலைமையை கையாள்வதாக எங்களுக்கு தென்படுகின்றது. ஆனால் இது சம்பந்தமாக எங்களுடைய அழுத்தமான விண்ணப்பத்தையோ கோரிக்கையோ நாங்கள் தெளிவாக ஜனாதிபதியிடமும் அமைச்சர்களிடமும் பாராளுமன்றத்திலும் எடுத்துரைத்திருக்கின்றோம். அதற்கு அப்பால் உண்மையிலே இந்த தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்தபோது கூட இந்த அனர்த்தம் காரணமாக மாகாண சபை தேர்தல்கள் பின்போட கூடாதுன்றத விடயத்தை சொல்லியிருக்கின்றது. அந்த இடத்திலே வந்து கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து தங்களுடைய கோரிக்கையாக சமஷ்டியை வைத்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், நேற்று மட்டக்களப்பிலே நடந்த எங்களுடைய ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்களின் நினைவுதிலே வந்து நினைவு பேராற்றிய பேராசிரியர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார், சமஷ்டி என்பது தமிழ் மக்களுக்கு மிக முக்கியமான கோரிக்கை. தமிழரசு கட்சி தான் இந்த விடயத்தை முன்வைத்திருந்தது. ஆனால் இந்த விடயத்தை ஒரே பாய்ச்சலில் ஒரே இரவில் பெற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் அல்ல. நாங்கள் எங்களுக்கு ஆக குறைந்த தீர்வாக பெறப்பட்ட இந்த மாகாண சபை அதிகாரத்தை கூட நாங்கள் பெற்று அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு நாங்கள் செல்ல வேண்டும் என்று. ஆகவே அவருடைய கொள்கை அதுவாக இருந்தாலும் யதார்த்தமான சூழ்நிலையை புரிந்து கொண்டு நாங்கள் எங்களுடைய களச் செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. தமிழரசு கட்சி மிக தெளிவாக அந்த விடயத்திலே தனது பயணத்தை செய்து கொண்டிருக்கின்றது.
யாழ்ப்பாணத்திற்கு பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு மற்றும் ஏனைய அமைச்சுக்களால் கிடைக்கப்பெற்று சுமார் 7,869 மில்லியன் ரூபாய்களில் சுமார் 6,735 மில்லியன் ரூபாய்கள் செலவு செய்யப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு நிறைவடைய உள்ள நிலையில் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு மற்றும் ஏனைய அமைச்சுகளின் மூலம் கிடைக்கப்பெற்ற நிதிகள் 15 பிரதேச செயலகங்கள் ரீதியாக உரிய முறையில் செலவு செய்யப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினால் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு ஒதுக்கப்பட்ட 2700.9 மில்லியனில் 2625.2 மில்லியன் செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏனைய அமைச்சுக்கள் மூலம் 5368.8 மில்லியன் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் 4210.5 மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தீவக வீதிகள் வேலை திட்டம் நாட்டிலே ஏற்பட்ட இடர்நிலை காரணமாக உரிய காலப்பகுதியில் நிறைவு செய்யப்படாத நிலையில் அதற்கான நிதியை மீள பெற்றுக் கொடுப்பதற்கு அமைச்சர் சந்திரசேகரன் நடவடிக்கை எடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஆகவே வருடம் நிறைவடைய இம்மாதம் 31ஆம் தேதி வரை கால அவகாசம் இருக்கின்ற நிலையில் தற்போது இடம்பெற்று வரும் வேலைகளுக்கான கொடுப்பனவுகள் இம்மாத இறுதி வரை வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தோல்வியடைந்துள்ள நிலையில் இரண்டாவது வாசிப்பு எதிர்வரும் 31ஆம் தேதி மீண்டும் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையில் கடந்த 22ஆம் தேதி நடைபெற்ற வாக்கெடுப்பின் போது பாதீடு தோற்கடிக்கப்பட்ட நிலையில் எதிர்வரும் 31ஆம் தேதி இரண்டாவது வாசிப்புக்கு மீண்டும் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக கொழும்பு முதல்வர் விராய்ஹெலி பல்தசார் அறிவித்துள்ளார். குறித்த பாதீடு வெறும் புள்ளி விவரங்களில் தொகுப்பு மட்டுமல்ல, சபையின் செயற்திறனை பிரதிபலிக்கும் ஆவணம் மற்றும் வரவிருக்கும் ஆண்டிற்கான வளர்ச்சித் திட்டங்களை கோடிட்டு காட்டும் ஆவணம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். டிசம்பர் 22ஆம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் பாதீடு தோல்வியடைந்த போதிலும் தமது நிர்வாகம் வெளிப்படையான மற்றும் மக்கள் சார்ந்த பாதீட்டை வழங்குவதில் உறுதியாக இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி நிறுவனங்களின் பாதீடு தோற்கடிக்கப்படுவதால் அரசாங்கத்திற்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி நிறுவனங்களில் தோற்கடிக்கப்படுவது திசை காட்டியின் பாதீடு அல்ல, அது மக்களின் பாதீடு என்றும் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். தோற்கடிக்கப்பட்ட கொழும்பு மாநகர சபை பாதீட்டில் அடுத்த ஆண்டுக்கான ஏராளமான திட்ட முன்மொழிவுகள் சேர்க்கப்பட்டிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்ளூராட்சி நிறுவனங்களில் இருந்து மக்களுக்கு சேவைகள் உகந்த முறையில் வழங்க இந்த பாதீடு தயாரிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி தேர்தல் சட்டங்களின் அடிப்படையில் ஒரு சபையின் தலைவரினால் சமர்ப்பிக்கப்படும் பாதீடானது இரண்டு முறையும் தோற்கடிக்கப்பட்டால் இரண்டாவதாக சமர்ப்பிக்கப்பட்ட பாதீட்டின் அடிப்படையில் அடுத்த நிதியாண்டுக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் ஆட்சியை பொறுப்பேற்று மூன்றாவது வருடம் சமர்ப்பிக்கப்படும் பாதீடு தோற்கடிக்கப்படும் பட்சத்தில் குறித்த உள்ளூராட்சி சபையின் தலைவர் இயல்பாக பதவியில் இருந்து விலக்கப்படுவார் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள பாரிய போதைப் பொருள் கடத்தல்காரரும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவருமான ஹீனாட்டியான மகேஷின் உதவியாளரான ஜிங்கா என்று அழைக்கப்படும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போதே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கி ஒன்றும் அதன் மெகசினும் 25 T56 ரக தோட்டாக்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் குறித்து மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த பேருந்துடன் கார் மோதி விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. புத்தளத்திலிருந்து வவுனியா நோக்கி வந்த காருடன் அதே திசையில் வந்த பேருந்து மோதியதில் விபத்து ஏற்பட்டது. இன்று மதியம் கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி வந்த அதிசொகுசு பேருந்து நொச்சியாகம பகுதியில் வவுனியா நோக்கி வந்த காருடன் மோதுண்டதில் கார் தலைகீழாக கவிழ்ந்தது. இதன்போது காரில் பயணித்தவர்கள் காயங்களோடு உயிர் தப்பிக் கொண்டனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நொச்சியாகம காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஈழத்தமிழ் மக்களுக்கு சுதந்திர தாயகம் ஒன்று உருவாக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இறுதி வரை உறுதியாக இருந்தவரும் ஈழத்தமிழினத்தின் அரசியல் அபிலாஷைகளுக்கும் அவர்களுக்கு எதிரான அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தவருமான தமிழ்நாட்டு நடிகரும் அரசியல் தலைவருமான விஜயகாந்தின் இரண்டாவது ஆண்டு நிறைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகின்றது. தேமுதிகவின் நிறுவனரான விஜயகாந்தின் நினைவு தினத்தை திரையுலகத்தினர் மற்றும் அரசியல் கட்சியினர் உள்ளிட்ட பலரும் நினைவு கூர்ந்துள்ளனர். ஏழை மக்கள் மீது பெரும் பரிவு கொண்டு அனைவருக்கும் உதவும் தன் உயர்ந்த உள்ளத்தில் தமிழ் மக்களின் அளவில்லாத அன்பை பெற்றவர் எனவும் கேப்டன் விஜயகாந்தின் நற்பணிகளை நினைவு கூர்வதாகவும் தமிழக முதலமைச்சர் சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். விஜயகாந்தின் நினைவிடத்தில் தேமுதிக கட்சியினர் பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து பாஜக மூத்த தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமாக தலைவர் GK Vasan, நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகியோரும் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். விஜயகாந்தின் நினைவிடத்தில் தொடர்ந்து தேமுதிக தொண்டர்களும் ரசிகர்களும் நீண்ட வரிசையில் காத்திருந்து மரியாதை செலுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனிய அரசு தலைவர் இன்று புளோரிடாவில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்டு டிரம்புடன் சந்திப்பு நடத்தவுள்ள நிலையில் உக்ரைனிய தலைநகர் மற்றும் அதன் அயல் பகுதிகளில் மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளது. ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான 4 ஆண்டுகால மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்து வரும் நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி புளோரிடாவில் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பை சந்திக்கவுள்ளார். உக்ரைனில் அமைதியை உருவாக்க வேண்டும் என உலக நாட்டு தலைவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனாலும் ரஷ்யா நேற்று உக்ரைன் மீது 500 ட்ரோன்கள் மற்றும் 40 ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புடின் உக்ரைன் மோதலை அமைதியான முறையில் தீர்க்க விரும்பவில்லை என குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர விரும்பவில்லை என்றால் ராணுவ நடவடிக்கை மூலம் இலக்குகளை அடைவோம் எனவும் புடின் கூறியுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் மாஃபியாவாகும் தேசிய மக்கள் சக்தி, பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு. யாழ் மாவட்டத்திற்கு 95% நிதி செலவிடப்பட்டுள்ளது, அரச அதிபர் பெருமிதம். மீண்டும் சமர்ப்பிக்கப்படவுள்ள கொழும்பு மாநகர சபை வரவு செலவு திட்டம் வருட இறுதியில் சமர்ப்பிப்பு. சமஷ்டி அரசியல் தீர்வை தமிழரசுக் கட்சி கைவிடாது, அனுரவின் போலி வாக்குறுதிகளை நம்ப வேண்டாம் எனவும் வலியுறுத்து. விஜயகாந்தின் 2ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று, திரையுலகத்தினர் உட்பட பலர் அஞ்சலி. போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் ஆர்வம் காட்டவில்லை, ரஷ்ய அரசு தலைவர் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.